உங்களுடைய உடலில் திடீரென்று குத்தல், வலி, யாராவது ஊசியால் குத்தி பிடுங்குவது போல உடம்பெல்லாம் வலிக்கின்றதா? அதற்கான காரணம் என்னவென்று நீங்கள் தெரிந்து கொள்ள மருத்துவரை பலமுறை பார்த்தும் பலவிதமான சிகிச்சைகள் எடுத்தும் எந்த பலனும் இல்லையா? அப்படியென்றால் உங்களுக்கு என்ன நடந்திருக்கும் என்பதை இந்த காணொளியில் நாம் முழுமையாக காணலாம் வாருங்கள். உங்களுடைய எதிரிகளோ அல்லது உறவினர்கள் எதிரியாக மாறியோ இருந்தால் உங்களுக்கு இது போன்ற செயல்களை செய்திருப்பார்கள். இவ்வாறு அவர்கள் செய்திருப்பதன் காரணமாக உங்களுடைய உடலில் திடீரென்று எரிச்சல், வலி, குத்தல், உடம்பு முழுவதும் சொல்ல முடியாத மிக கடுமையான வலி ஊடுருவதை நீங்களே காணலாம். இவ்வாறு உங்களுக்கு நடந்திருந்தால் அதற்கு அவர்கள் அசூரி எந்திர பூஜை செய்து உங்களை பாதிப்படைய செய்திருப்பார்கள். இந்த அசூரி பூஜையானது ஓமகுண்டத்தில் பசு நெய்யால் அரசம் குச்சிகளை எரித்து ஹோமம் செய்யும் பொழுது அசூரி மந்திரத்தை பிரயோகம் செய்து பிறகு மாவினால் உங்களை போன்றே பொம்மைகள் செய்து அந்த பொம்மையில் மொத்தம் 32 ஊசிகளை எடுத்து ஒவ்வொரு கைகளிலும் 16 16 என்ற அளவில் ஊசிகளை குத்தி அதில் உங்கள் பெயரை எழுதி அந்த சீட்டை சொருகி வைப்பார்கள். இந்த பூஜை செய்யும் பொழுது உங்களுக்கு பாதிப்பு அதிகமாக ஏற்பட வேண்டும் என்று அசூரி தேவியை வேண்டி அசூரி தேவிக்கு பிரியமான மது, மாமிசம், இனிப்பு பொங்கல், சுண்டல், வடை இவற்றை செய்து வைத்து அசூரி தேவியின் மந்திரத்தை 1008 முறை ஜபிப்பார்கள். அவ்வாறு ஜபிக்கக்கூடிய பூஜையானது பிணங்களை எரிக்கக்கூடிய மயானத்தில் நடைபெறும். மயான பூஜை முடிந்த பிறகு அந்த பொம்மையை மயானத்திலேயே குழி தோண்டி புதைத்து விடுவார்கள். இவ்வாறு புதைத்த நாளிலிருந்து சரியாக 8வது நாளைக்குள் எந்த நபரை பாதிக்க வேண்டும் என்று செய்திருக்கிறார்களோ அந்த நபர் பாதிப்படைவார். உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் உங்களுக்கும் இதுதான் செய்திருப்பார்கள். இவ்வாறு பாதிப்பு இருப்பவர்கள் இதை முறைப்படி மாந்திரீகம் தெரிந்தவர்களிடம் சொல்லி எடுக்காவிட்டால் அவர்கள் வலி பொறுக்க முடியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நொந்து மடிந்து விடுவார்கள். ஒரு உயிரை கொல்வது பாவம் என்று தெரிந்தும் சில மாந்திரிகர்கள் இதை செய்வார்கள். இந்த காணொளியில் கண்ட பிரச்சனைகள் உங்களுக்கும் இருந்தால் கண்டிப்பாக அசூரி எந்திர பிரயோகம் நடந்திருக்கும். இதை நீங்கள் உடனடியாக சரி செய்ய வேண்டும். இதற்கான மாற்று வழிகள் சில ரகசிய பூஜைகள் இருக்கின்றன. இந்த காணொலியை காணக்கூடிய உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருந்தாலோ அல்லது உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காவது இந்த பிரச்சனைகள் இருந்தாலோ இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள்.